ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உப்பு கொழுக்கட்டை பண்ணுற வீடியோ டெலீட் ஆகிடுச்சு. அதனால் அது எப்படி பண்ணணும்னு மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு உருண்டையாக ஒரு மாவை எடுத்துங்க. அந்த மாவை வந்து இது மாதிரி எண்ணெயை கையில் தடவிட்டு கட்டை விரலை வச்சு சுற்றி சுற்றி இப்படி ரவு இது மாதிரி பண்ணுங்க, சொப்பு மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா ரவுண்டாக மாவு உள்ளே வச்சு உள்ளங்கையில் வச்சு அமுக்கினா ர இது மாதிரி வந்துடும் ஷேப்பு. அப்போ உள்ள மாவை வச்சு பண்ண பண்ண தான் ப்ராக்டிஸ் ஆகும். இந்த பாருங்க, இப் இப்போ வந்து வெள்ளை கொழுக்கட்டைக்கு வந்து ரவுண்டாக உருட்டி வைக்கணும். இதில் புடி மாதிரி இப்படி நீட்டி ஷேப்பில் பிடிச்சி வச்சுருக்கணும். ஏற்கனவே பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ரெண்டு சோமாசை மாதிரி தான் ரெண்டு பக்கமும் மூக்கு மாதிரி வச்சு பண்ணியாச்சு. இது பாருங்க, நான் வந்து டைம் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு நைவேத்தியம் பண்ணணுன்னு நிறையா பண்ணி வச்சுட்டேன். ஏற்கனவே வீடியோ காட்ட முடியல உங்களுக்கு. இன்னும் ஒரு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி ப பண்ணுங்க. இதை பாருங்க, ஒரு மாவு எடுத்துங்க, கையில் எண்ணெயை தடவிட்டு கட்டை விரலால் ரெண்டு கட்டை விரத்தால உள்ளே நல்லா அமுக்குங்க. கையை சுற்றிட்டே இருங்க, நல்லா வந்துருங்க. பண்ண பண்ண தான் ப்ராக்டிஸில் வரும். ஓகேவா? குழி மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே மாவை வச்சு மடக்கிட்டு மூடிட்டு அது ரெண்டு பக்கமும் ரெண்டு இது மாதிரி வைங்க. அது மாதிரி சோமாசுக்கு எப்படி வைப்போமோ ரெண்டு இது மாதிரி, அவ்வளோதான். நல்லா அமுக்கி விடுங்க. இது மாதிரி தான் இது மாதிரி பண்ணி வேக விட வேண்டியதான். நான் எல்லாம் பண்ணி வேக ஏற்கனவே திப்பு திதிப்பு கொழுக்கட்டை இனிப்பு கொழுக்கட்டை காட்டினேன்ல, அதெல்லாம் வெந்தெடுத்து ரெடி ஆகிடுத்து. இதை பாருங்கள், நல்லா வெந்துடுத்து. முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு கொழுக்கட்டை எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். செவன் மினிட்ஸ் வச்சா போகிறோம். தண்ணி கொதிச்சதுலேருந்து செவன் மினிட்ஸ் வச்சா போகிறோம். தண்ணி கொதிச்சிடுத்து. இல்லைன்னா ப தண்ணி கொதிக்கலைன்னா பத்து நிமிஷம் வைங்க. மீதி கொழுக்கட்டையும் வச்சாச்சு. மூடிட்டு செவன் மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இனிப்பு கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. உ உப்பு கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுத்து. இதை பாருங்கள், சூடாக இருக்குது, தொட முடியல. ரெண்டு ரெண்டுமே ரெடி பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ரெண்டுமே வந்து தட்டில் வச்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு வீடியோவில். நைவேத்தியம் பண்ண போகிறேன். Okay friends, bye, thank you.